உங்கள் வீட்டில் கேஸ் ஸ்டவ் கண்ணாடியில் உள்ளதா? அப்போ உடனே மாற்றுங்கள். இல்லை என்றால் இந்த நிலைமைதான். பல வீடுகளில் அழகுக்காக கண்ணாடி கேஸ் ஸ்டவ் வாங்கி வைப்பது உண்டு. அப்படித்தான் சமூக வலைதளங்களில் ஒருவர் கண்ணாடியில் கேஸ் ஸ்டவ் வைத்து உபயோகித்துக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். அவரிடம் பலர் சொல்லியிருக்கிறார்கள், கண்ணாடி ஸ்டவ் திடீரென்று வெடிக்க கூட கூடும், இதனால் உயிர் சேதம் கூட ஏற்படும் என்று. அதை அவர்கள் அப்பொழுது சாதாரணமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு திடீரென்று ஒரு நாள் பயங்கர சத்தம். என்னவென்று பார்த்தால் கேஸ் அடுப்பில் உள்ள கண்ணாடிகள் எல்லாம் சிதறி கிடக்கின்றனவா. நல்ல வேளையாக அப்பொழுது சமையலறையில் ஒருவரும் இல்லையா. இதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் இருந்திருக்கிறது. அந்த பெண் சமூக வலைதளங்களில் இதை கூறியதற்கான காரணமே, எங்கள் வீட்டில் நடந்தது போல் யார் வீட்டிலும் நடக்கக்கூடாது என்பதற்காகவே நான் இந்த பதிவை உங்களுக்காக கூறுகிறேன் என்று அந்த சிதறிய அடுப்பையும் வீடியோவாக வெளியிட்டு இருக்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எப்பொழுதும் கண்ணாடி அடுப்பு வைத்திருந்தால் ஒரு நேரம் போல இருக்காது. சில நேரம் அதிகமாக சமைக்கக்கூடும். அப்பொழுது அந்த ஈட்டின் காரணமாக கண்ணாடிகள் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. சிறு குழந்தைகள் அருகிலிருந்தால் அது மிகவும் ஆபத்தாக வந்து முடியலாம். அதனால் முதலில் உயிர்தான் முக்கியம், பிறகுதான் மற்ற விஷயங்கள். இது மாதிரி அத்தியாவசிய தேவையான கேஸ் ஸ்டவ்களை எல்லாம் அதிக விலை கொடுத்து தரமானதாகவும் மற்றும் பாதுகாப்பானதாகவும் உள்ளனவா என்று பார்த்து வீட்டில் உபயோகப்படுத்துங்கள். மேலும் சிலிண்டர் மற்றும் அடுப்பை உபயோகிக்கும் பொழுது நீங்கள் பின்பற்ற வேண்டியவை, அதாவது கிச்சனில் கேஸ் சிலிண்டரை எப்போதுமே தரைமட்டத்திலிருந்து ஏறத்தாழ 2 அடி உயரத்திலும் சுவரை ஒட்டியும் இருக்கும்படி வைக்க வேண்டும். முக்கியமாக காற்றோட்டம் நிறைந்த இடத்தில் வைத்திருக்க வேண்டும். அதே போல பக்கவாட்டில் படுக்க வைக்காமல் நிற்க வைத்துதான் சிலிண்டரை உபயோகிக்க வேண்டும். வீட்டில் உள்ள குழந்தைகள் கேஸ் சிலிண்டர் குழாயை திருப்பாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களின் கைகளுக்கு எட்டாதவாறு சிலிண்டரை வைத்திருக்க வேண்டும். இதில் பெரிதும் கவனம் செலுத்த வேண்டியது கேஸ் சிலிண்டரின் ரப்பர் குழாய்களில்தான். 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது பைப்லைனை மாற்ற வேண்டும். ISI முத்திரை உள்ள அடுப்பு, ரெகுலேட்டர் மற்றும் ரப்பர் குழாய்களையும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அடுப்பை அணைக்கும் போது முதலில் ரெகுலேட்டர் வால்வை மூடிவிட்டு அதற்கு பிறகே வால்வை மூட வேண்டும். அடுப்பின் வால்வையும் சிலிண்டர் வால்வையும் மூடிய பிறகு சிலிண்டரை மாற்ற வேண்டும். சிலிண்டரை மாற்றும் போது எலக்ட்ரிக்கல் சம்பந்தமாக எதுவுமே இயங்கக்கூடாது. ஊதுபத்தி கூட அணைத்து விட வேண்டும். அதே போல கேஸ் பற்ற வைக்க லைட்டரை பயன்படுத்துவதையும் குறைத்து கொள்ள வேண்டும். காரணம், லைட்டரில் ஏதாவது அடைப்பு இருந்தால் உடனே நெருப்பு பொறி வெளிவராது. இதனால் கேஸ் வெளியேறி வீணாகிவிடும். பிறகு குபீரென ஸ்டவ் பற்றும் போது முகத்திலும் நெருப்பு பட்டுவிடும். எனவே தீக்குச்சிகளை பயன்படுத்தினால் இந்த பிரச்சனையும் வராது.
சிலிண்டரை எப்பொழுதுமே காற்றோட்டம் உள்ள அறையில்தான் வைக்க வேண்டும். மேலும் அடுப்பை பற்ற வைக்கும் பொழுது விட்டு விட்டு எரிந்தால் உடனே அதனை சரி செய்து விட வேண்டும். அதாவது பர்னரை மாற்ற வேண்டும் என்றால் மாற்றிவிடுங்கள். அதிலும் சரியாகவில்லை என்றால் உடனே அடுப்பை மாற்றிவிடுங்கள். இதற்கெல்லாம் செலவு செய்வதில் தவறே இல்லை. பாதுகாப்புதான் முதலில், அடுத்ததுதான் மற்றவையெல்லாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.